அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது மிக முக்கியமான ஒரு விஷயங்க. நம்முடைய பூஜை அறையில் இருக்க வேண்டிய மிக முக்கியமான 10 தெய்வீக பொருட்கள் என்ன அப்படிங்கிறத நான் இன்னைக்கு உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். ஏன்னா நிறைய பேர் எதெல்லாம் வந்து அவசியம் நம்ம பூஜை அறையில் வைக்கணும், உங்களுடைய பூஜை அறையில் நீங்கள் என்னென்ன வச்சுருக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்தாங்க. ஸோ அடிப்படையான முக்கியமான 10 விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இப்போ முதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பூஜை அறையில் எல்லாருமே ஒரு கிண்ணத்தில் சில்லற காசுகள் போட்டு வச்சுருப்போம். இந்த சில்லற காசுகள் நம்ம வந்து 108 காசுகள் வந்து தனியாக வச்சுருப்போம் இல்லையா, குபேர பூஜை பண்ணுவதற்கு, லக்ஷ்மி பூஜை பண்ணுவதற்கு. அந்த சில்லற காசுகள் கிடையாதுங்க இது. இப்போ நம்ம சுத்தம் பண்ணக்கூடிய சில்லற காசுகள் நம்ம வந்து பூஜை அறையில் ஒரு சின்ன கண்ணாடிக்கு முன்பு ஒரு கிண்ணத்தில் போட்டு நம்ம எப்பொழுதுமே வைக்கக்கூடிய அந்த சில்லற காசுகளை தான். யார் வீட்டிலலாம் நீங்கள் வந்து ஒரு சின்ன முகம் பார்க்குற கண்ணாடி வச்சு அதற்கு முன்பு ஒரு சின்ன கிண்ணத்தில் சில்லற காசு வச்சுருக்கிறீங்க, அந்த சில்லற காசை நீங்கள் ரொம்ப சுத்தமாக மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் என் கூட சொல்லுங்கள். வாரம் வாரம் நீங்கள் சுத்தப்படுத்தாட்டினா கூட மாதத்திற்கு ஒரு முறை இதை மாதிரி தண்ணியில் அந்த காசுகளை எல்லாம் ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சு அதை வந்து தூசி எந்த தூசியும் இல்லாமல் அதை சுத்தம் பண்ணி நீங்கள் உங்கள் பூஜை அறையில் வைப்பது அப்படிங்கிறது தான் நல்லது. நீங்கள் சில்லற காசை மட்டும் வச்சுட்டு அதை எந்த காரணத்துக்காகவும் சுத்தப்படுத்தாமல் இருந்தால் அது வந்து நேர்மறையான விளைவுகளை நமக்கு தராது, மாறாக விரும்பத்தகாத விஷயங்கள் தான் நமக்கு வந்து சேரும். ஸோ இதை வந்து நீங்கள் மாதத்திற்கு ஒரு முறையாவது நம்ம ஃபாலோ பண்ணணும். இதை வந்து நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை மாதிரி ஒரு வெள்ளி கிண்ணத்தில் வைப்பது தான் நல்லது. ஏன்னா வெள்ளி அப்படிங்கிறது சுக்கிரனின் அம்சம் பொருந்திய ஒரு பொருள். அதனால வெள்ளி கிண்ணத்தில் வச்சு இதற்கு முன்பு நீங்கள் அந்த கண்ணாடியையும் இந்த வெள்ளி கிண்ணத்தில் சில்லற காசும் வைக்கக்கூடியது தான் முதல் பொருள் அனைவரோட பூஜை அறையிலும் இருக்க வேண்டியதுங்க.
இப்படி நீங்கள் ஒரு சின்ன கண்ணாடி வச்சு அதில் மஞ்சள் குங்குமம் வச்சு அதற்கு முன்பு இந்த காசு கிண்ணத்தை வச்சிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காசோட பிரதிபலிப்பு அந்த கண்ணாடியில் ரொம்ப நல்லாவே தெரியும். எப்பொழுதுமே உங்கள் பூஜை அறையில் இதா மாதிரி தாங்க இருக்கணும். அதற்கு மேலே பூக்கள் போட இருந்ததுன்னா நீங்கள் அதை போட்டு வைக்கலாம். ஆனால் காய்ந்திடாமல் பார்த்துக்கணும். அடுத்த நாள் இந்த பூக்களெல்லாம் நீங்கள் எடுத்துட்டு ஃப்ரெஷ்ஷான பூக்கள் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் போட்டு வைக்கலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தெய்வீக அம்சம் நிறைந்த ஒரு பொருள். அதாவது கண்ணாடியும் வெள்ளி கிண்ணத்தில் சில்லற காசுகளும் ரொம்ப முக்கியம். இரண்டாவதாக நீங்கள் பார்க்கிற பொருள் நிறைய பேர் வீட்டில் இருக்குங்க. இதுதான் குபேர பானை.
இது வந்து நம்ம வீட்டில் வற்றாத தனம் தானியம் எப்பொழுதும் நிறைஞ்சிருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்முடைய பூஜை அறையில் வைக்க வேண்டிய ஒரு பொருள். ஆனால் இந்த பொருள் நம்ம ரெகுலராக மாற்றி வைக்கிறோமா அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். சில பேர் 15 நாட்களுக்கு ஒரு முறை மாற்றி வைப்பாங்க, சில பேர் மாதத்திற்கு ஒரு முறை மாற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அமாவாசையோ அல்லது பௌர்ணமியோ நீங்கள் கணக்கில் எடுத்துக்கலாம். அடியில் இருக்கிற பானையில் அரிசி, நடுவில் இருக்கிற பானையில் துவரம்பருப்பு, மேலே இருக்கிறதுல சில்லற காசுகள். இது வந்து சில பேர் மண்ணில் வைப்பாங்க, சில பேர் வந்து பிராஸில் வைப்பாங்க. நீங்கள் எப்படி வச்சாலும் அந்த பொருள் எப்பொழுதும் சுத்தமாக இருக்கணும். நீங்கள் பூஜை பண்ணும்போது ஆரத்தி காமிக்கும் போது இந்த பானைக்கும் சேர்த்து தீப தூப ஆரத்தி காமிக்கணும். உங்களுடைய பூஜை அறையை நம்ம 4 கார்னராக பிரிக்கும் போது, 4 மூலையாக பிரிக்கும் போது இந்த பானையை நீங்கள் பூஜை அறையோட தென்மேற்கு சவுத் வெஸ்ட் பகுதியில் வைப்பது தாங்க ரொம்ப நல்லது. மூன்றாவதாக நம்ம பார்க்கக்கூடிய பொருள் என்னன்னா கருங்காலிங்க. இந்த கருங்காலி இந்த மாதிரி கட்டை, அதாவது குச்சிகளாக சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் கிடைக்கிது. இதில் ஒரு சின்ன சைஸ் அந்த கருங்காலி கட்டையை உங்களுடைய பூஜை அறையில் நீங்கள் வைத்து அதனை வந்து ரெகுலராக பூஜை செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது இருக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களை எல்லாம் நீக்கிட்டு நேர்மறை ஆற்றல்களை மட்டுமே தரும். குலதெய்வம் தெரியாதவங்க நிச்சயமாக இந்த கருங்காலியை அவங்க பூஜை அறையில் வைத்து வழிபடணுங்க. இதில் அனைத்து தெய்வங்களும் கூடிக்கொண்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ கருங்காலியில் நிறைய சிலைகள், தெய்வ சிலைகளும் வந்துடுச்சு. அதனால நீங்கள் அதை கூட வாங்கி வச்சு தாராளமாக உங்கள் பூஜை அறையில் வழிபாடு செய்யலாம். இதை வந்து யார் நிச்சயம் வழிபடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜாதகத்தில் செவ்வாய் ரொம்ப நீச்சம் பெற்றிருக்கிறவங்க, வீக்காக இருக்கிறவங்க, அவங்க கருங்காலி பொருட்களை, மாலையை அணியலாம். பொருட்களை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. நான்காவதாக நம்ம பார்க்கக்கூடிய பொருள் சங்கு. இந்த சங்குல நிறைய வகைகள் இருக்கு. நம்மளுடைய பூஜை அறையில ஏதாவது ஒரு சங்கை வாங்கி வச்சு அதை வந்து தினம்தோறும் நல்ல முறையில் பராமரிச்சுக்கிட்டு வரும்போது மகாலட்சுமி தாயாரோட பரிபூர்ண அருள் நமக்கு கிடைக்கும். லக்ஷ்மியும் பெருமாளும் அவங்க ரெண்டு பேரோட அருள் கிடைச்சாலே வற்றாத செல்வ செழிப்பு அப்படிங்கிறது நம்ம வீட்டில் ஏற்படும். இதை வந்து நீங்கள் அப்படியே வெறுமனே வைக்கக்கூடாது. கீழே அரிசி வச்சு அதற்கு மேலே சங்கு, அதற்கு மஞ்சள் குங்குமம் போட்டு வைத்து அதில் தண்ணீராவது ஊற்றுவாங்க, அல்லது பால், அதை மாதிரி ஏதாவது ஒரு பொருள் அதை ஃபில் பண்ணி அதில் வந்து நம்ம 1 ரூபாய் நாணயம், துளசி இலை இதெல்லாம் நம்ம போட்டு வைக்கணும். தினம்தோறுமே இந்த தண்ணீரை மாற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. பழைய தண்ணீரை நம்ம வீடு முழுக்க தெளிப்பதற்கு பயன்படுத்தி கொள்ளலாங்க. ஸோ இது வந்து உங்கள் வீட்டில் இருக்குதா இல்லையாங்கிறத கமெண்ட் செக்ஷனில் என் கூட ஷேர் பண்ணுங்க. ஐந்தாவதாக நம்ம பார்க்கிற பொருள் குன்றின் மணி அல்லது பிள்ளையார் கண்ணு அப்படின்னு சொல்லுவாங்கங்க. இது பழங்காலத்திலிருந்தே காட்டுவாசிகள் தங்களுடைய பாதுகாப்பிற்காக இதை வந்து பயன்படுத்தினாங்க. கெட்ட சக்திகள் தங்களை எதுவும் அண்டக்கூடாது, காத்து கருப்பு எதுவும் அண்டக்கூடாது அப்படின்னு பயன்படுத்தினாங்க. ஆனால் இன்றளவும் நிறைய பேர் இதை தங்களுடைய பூஜை அறையில வைத்து தெய்வத்திற்கு நிகராகவே இதை வழிபாடு செஞ்சுக்கிட்டு வராங்க. ஆனால் வெளிப்படையாக வெளியில சொல்ல மாட்டாங்க. எனவே இந்த குன்றின் மணிகளை நம்ம வீட்டு பூஜை அறையில வைத்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறது கெட்ட சக்திகளை நம்மிடம் அண்ட விடாமல் பாதுகாப்பாக வைத்திருக்கும். நம்ம வீட்டையும் இது பாதுகாப்பாக வைத்திருக்கும். இதை நிறைய பேர் தாயத்தில் வச்சு தங்களுடைய கழுத்துல கூட போட்டுப்பாங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து வாழ்க்கை முன்னேறாமல் போவதற்கு நம்மிடம் வரும் எதிர்மறை எண்ணங்களே காரணம். அந்த எதிர்மறை எண்ணங்கள் நம்மிடம் வராமல் பாதுகாப்பதற்கு இந்த பொருள் வந்து ரொம்ப உதவியாக இருக்குங்க. ஆறாவதாக நம்ம பார்க்கக்கூடிய பொருள் கோமதி சக்கரம். இது பெரிய சைஸோ அல்லது சின்ன சைஸோ, சின்ன சைஸாக இருக்கும் பட்சத்தில் ஒற்றைப்படையாக 5, 7, 9 அப்படிங்கிற எண்ணிக்கையில் உங்கள் பூஜை அறையில் நிச்சயமாக இருக்கணுங்க. இது வந்து கோமதி நதிக்கரையில் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான சக்கரம் அப்படின்னு சொல்லப்படுது. பெருமாள் கையில் இருக்கக்கூடிய சுதர்சன சக்கரத்துக்கு ஒப்பான ஒரு சக்தி இதற்கு இருக்குது. இந்த சுழி அப்படிங்கிறது நமக்கும் பிரபஞ்சத்திற்குமான ஒரு தொடர்பை ஏற்படுத்தக்கூடியது. அதனால தான் இந்த சுழி வந்து எப்பொழுதும் மேல் நோக்கி இருக்கணும். பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஆற்றலை ஈர்த்து நம்மிடம் தரக்கூடியது. அதனால நமக்கு வந்து ஒரு நல்ல எனர்ஜி பாசிட்டிவிட்டிலாம் கிடைக்கும். இது வந்து சுழியை மறைக்கிற மாதிரி பொட்டோ அல்லது மலர்களோ நம்ம வைக்கக்கூடாது. சுழி வந்து நல்லா தெரியணும். அந்த மாதிரி வகையில தான் நம்மளுடைய பூஜை அறையில வைக்கணும். இதை வந்து நம்ம வீக்லி ஒன்ஸ் துணியால், சாஃப்டான துணியால் தொடச்சி சுத்தம் பண்ணிட்டு ஒவ்வொரு வாரமும் பொட்டு பூக்கள்லாம் வைத்து நம்ம இதை தீப தூப ஆராதனை காமிச்சு வழிபடணுங்க. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான பொருள் என்னன்னா குபேர குஞ்சம். நாமம் சங்கு சக்கர வடிவத்தோடு இருக்கக்கூடிய இந்த படி, இது வந்து பித்தளையாலையும் இருக்கலாம் அல்லது செம்பால காப்பர்லேயும் இருக்கலாம். இதை வந்து நீங்கள் வாங்கிட்டு அதில் மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு நிறைவாக அரிசி, அதற்கு மேலே சில்லறை காசுகள், இன்னும் இதில் வந்து நம்ம மங்களகரமான பொருட்களை எல்லாமே வைக்கலாங்க. மகாலட்சுமி சோழி, தாமரை மணி மாலை, குன்றின் மணி இதெல்லாம் வச்சு நம்ம பூஜை அறையில் எப்பொழுதும் இதை வந்து நம்ம சுத்தமான முறையில் பராமரிக்கும் போது நிச்சயமாக நம்ம வீட்டில் அனைத்து செல்வ வளங்களும் வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் நீங்கள் வந்து சின்ன படியை கூட நீங்கள் வாங்கிக்கலாம், அது உங்களோட விருப்பம். இதை வந்து உங்கள் பூஜை அறையில் வைங்க. இதெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு எண்ணம் தோன்றலாம், இந்த பொருள்லாம் இருந்தால் தான் வந்து எங்களுக்கு செல்வம் சேருமா அப்படின்னு கூட நினைக்கலாம். அப்படி கிடையாதுங்க. யார் ஒருத்தர்கிட்ட விடாமுயற்சி, கடின உழைப்பு, தன்மேல் உள்ள நம்பிக்கையை என்றுமே விடாமல் ஒருத்தவர் எதற்கும் சோர்ந்து போகாமல் முயற்சி போட்டுக்கிட்டே இருக்கிறாங்களோ அவங்கெல்லாம் நிச்சயமாக செல்வந்தராக தான் இருப்பாங்க. இருந்தாலும் இந்த பொருள்கள் நம்ம பூஜை அறையில் இருக்கும்பொழுது இன்னும் நமக்கான ஒரு நல்ல மனநிலையை தரும். அதனால தான் இதை வந்து நான் வந்து ஒரு பதிவாக உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது இந்த பொருள்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் வாங்கி உங்கள் பூஜை அறையில் வையுங்க. இதுதான் இந்த பதிவோட நோக்கமே.
எட்டாவதாக நம்ம பார்க்கிற செட்டு தாங்க மங்கள கௌரி செட்டு. இது வந்து ஒவ்வொரு பூஜை அறையிலும் இருக்க வேண்டிய ஒரு பொருள் அப்படின்னு தான் சொல்லணும். மகாலட்சுமி தாயாரோட உறைவிடமாக இந்த பொருள்கள் எல்லாம் கருதப்படுது. பழங்காலத்துல எல்லார் வீட்லேயும் இந்த பொருள்கள் இருந்துச்சு. ஆனா காலப்போக்கில் இதை யாருமே உபயோகப்படுத்துறது கிடையாது. அதனால தான் இதோட மினியேச்சர் மாதிரி இதை செஞ்சு இதை வந்து அந்த மாதிரி கல்லுல சோப் ஸ்டோன்லேயும் இருக்குது, அல்லது வந்து பிராஸ் பித்தளையிலையும் இதை மாதிரி சின்ன செட்டாக செஞ்சு இப்போ நிறைய பூஜை ஸ்டோர்ஸில் விற்கிறாங்க. இதை வாங்கி நம்ம பூஜை அறையில் வைத்து அதை வழிபாடு செய்வது, தீபதூப ஆராதனை காமிக்கும் பொழுது மகாலட்சுமியோட பரிபூர்ண அருள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய பொருள் தாங்க மகாலட்சுமி சோழி. இந்த சோழி வந்து 3-4 நிறங்களில் கிடைக்குது. நல்ல வெள்ளையாக இருக்கும், அல்லது இதை மாதிரி மஞ்சள் நிறத்தில் இருக்கும், அல்லது கருப்பு சோழி கிடைக்கும். எந்த சோழியாக இருந்தாலும் 5, 7, 9 அப்படிங்கிற எண்ணிக்கையில் ஒரு சிகப்பு நிற துணிக்கு மேலே இந்த சோழியை உங்களுடைய பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பத்தாவதாக நம்ம பார்க்கக்கூடிய பொருள் தாங்க இந்த தாமரை மணி அப்படிங்கிறது. இதை வந்து மணியாகவும் நீங்கள் தனியாக உங்கள் பூஜை அறையில் வைக்கலாம், அல்லது மாலையாக உங்கள் பூஜை அறையில் வைக்கலாம். நம்ம லக்ஷ்மி அஷ்டோத்திரம் சொல்லும்போது இது ஒன்று ஒன்றா எடுத்து வச்சு அந்த கவுண்டிங்க்கு இதை பயன்படுத்தலாம், அல்லது மகாலட்சுமி தாயாருக்கு அர்ச்சனை செய்வதற்கு இந்த தாமரை மணி மாலைகள், சோழி இவை எல்லாத்தையும் நம்ம பயன்படுத்தலாம். இப்போ இந்த பதிவில் சில முக்கியமான தன ஆகர்ஷணத்தை தரக்கூடிய சில பொருள்களை பார்த்தோம். இதை தவிர நிறைய பொருள்கள் இருக்குதுங்க. இதை எல்லாத்தையும் 10 அப்படிங்கிற ஒரு எண்ணிக்கையில் கொண்டு வர முடியாது. இன்னும் சால கிராமம் அதை மாதிரி நிறைய தெய்வீக பொருட்கள் இருக்குது. நான் வந்து அடிப்படையான சில பொருள்களை மட்டுமே உங்களோட பகிர்ந்திருக்கிறேன். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.